எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு கத்திரிக்காய் சட்னி செய்ய தெரியாது. ஸோ என் தங்கச்சி கேட்டு இன்றைக்கி கத்திரிக்காய் சட்னி வைக்கிறேன். எப்படி வருது என்னன்னே தெரியல. நான் சாப்பிட்டு பார்த்ததில்ல. எனக்கு ஏற்கனவே கரப்பான் வேறு, கரப்பான் உடம்புக்கு கத்திரிக்காய், பேரிச்சம்பழம் இதெல்லாம், கருவாடு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நான் அதெல்லாம் சாப்பிடாம தான் இருந்தேன். என்னவோ தெரியல, கத்திரிக்காய் சட்னி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதனால் என்ன பண்ணியிருக்கேன், கத்திரிக்காய் ஒரு நாள் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் சட்னி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். குக்கரில் 4 கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, 4 கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். எனக்கு தெரியாது, என் தங்கச்சி கேட்டு தான் வைக்கிறேன். அவங்க ஏற்கனவே வச்சுருக்காங்களாம். சரி நம்மளும் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வாங்கினேன். அதை வைக்கலான்னு சொல்லிட்டு 4 கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். 4 பச்சை மிளகா அலசிட்டு சேர்த்துருக்கேன். அடுத்தது வந்துட்டு ஒரு 3 தக்காளி, 3 4 தக்காளி சின்ன சின்னதாக உள்ளது, ஒரு 4 தக்காளி, ஒரு 2 வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் குக்கரில் போட்டு ஒரு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். கத்திரிக்காய் சட்னி செய்கிறதுக்கு கத்திரிக்காயெலாம் போட்டாச்சு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு விசில் வச்சிடலாம். விசில் வந்துடுச்சு. நான் அது கூட கொஞ்சமாக புளி போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ வாங்க மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மத்தை போட்டு கடைஞ்சிடுவோம். நம்ம நல்லா மத்தை போட்டு நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க தாளித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு வெடிச்சிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் தூவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஆனால் என்கிட்ட கருவேப்பிலை இல்லை. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இதோ தாளிச்சாச்சு. இப்போ வாங்க இட்லி வச்சு சாப்பிட ஆரம்பிக்கலாம். இட்லியை வச்சு அந்த கத்திரிக்காய் சட்னி அது மேலே ஊற்றி இப்போ நம்ம வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு பார்ப்போம். இந்த கத்திரிக்காய் சட்னியை வச்சு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். அப்பா செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நான் செஞ்சதில்லை, இப்போ தான் முத முதல்ல செஞ்சுருக்கேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இதை இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.